வணக்கங்க, நான் உங்கள் Selvam Astrologer Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக. நீங்கள் பார்க்குற இந்த சார்ட் வந்து ஒரு வித்தியாசமான உடல் பிராபலங்களை உருவாக்குற மாதிரியான நிலைங்க. பொதுவாக ஒருவருக்கு ராகு திசை நடந்தால் அவங்களுக்கு உடலில் இந்த வளர்ச்சிதை மாற்றம் அப்படிங்கிற பிரச்சனைகள் உருவாகும். அதாவது இன்னும் சொல்லப்போனால் உடலில் ஒவ்வாமைகள், உடல் சில சத்துக்களை ஏற்றுக்கொள்ளாமை போன்ற சில பிரச்சனைகளை உருவாக்குங்க. பொதுவாகவே ராகு திசை என்பது உடலில் நிறைய மாற்றங்களை உருவாக்கும். ஏன்னா ரசாயன கிரகம்னே பேருங்க. ராகுக்கு வந்து ரசாயன கிரகம், உடலில் ரசாயன மாற்றங்களை உருவாக்கி உடலில் பலவிதமான பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடியது ராகு திசைங்க. ஆக்சுவலாக இது வந்து ஒரு பெண்மணியோட ஜாதகங்க. பத்தாம் பாவத்திலிருந்து அவங்களுக்கு ராகு திசை நடக்குது. ஸோ ராகு திசை அவங்களுக்கு என்ன மாதிரியான விளைவுகளை கொடுக்குது அப்படின்னா, ஸோ அவங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளங்களை கிரியேட் பண்ணுது, ஜீரண சக்தியை குறைக்குது, உணவில் சாப்பிடக்கூடிய உணவுகளை ஏற் முழுமையாக அது சத்துக்களை ஏற்றுக்கொள்ளாமல் வெளியேற்றக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்குது. அதனால் உடல் பருமனாகவும் ஆக்கிருங்க, உடல் மெலித தேகமாகவும் மாற்றிருங்க. இது ரெண்டு விதமாகவும் சிலருக்கு நடக்கும். ஆனால் இவங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரிச நட்சத்திரத்தில் இருக்கிறாருங்க. அந்த நட்சத்திர அதிபதி லக்கணத்திற்கு எட்டாம் பாவத்தில் ஆட்சியாக இருக்கிறார். அப்போ தசாநாதன் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் பாவம் பத்தாம் பாவத்திலிருந்து ராகு திசை நடந்தால் பொருளாதாரங்கிறது வேறங்க, உடல் சார்ந்த விஷயங்களில் மெட்டபாலிசம் பிரச்சனை, அணு திசுக்கள் பிரச்சனைகள் உருவாக்க வாய்ப்புகளை தரும். உடலில் சில வளர்ச்சிதை மாற்றங்களை உருவாக்கக்கூடிய அமைப்புகளை கொடுத்துரும். பொதுவாகவே ராகு திசைக்கு அந்த வாய்ப்பு இருக்குது. அதுவும் நாலு பத்தாம் பாவத்திலிருந்து திசை நடந்தால் அதுக்கான வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. அவர் நின்ற நட்சத்திரம் எட்டாம் பாவத்தை குறிகாட்டுவதால் இங்கு எட்டாம் பாவம் முழுமையாக திசாநாதனுக்கு கொடுக்கறதுனால ஏற்கனவே ரசாயன மாற்றங்களை குடிக்கக்கூடிய கிரகம் திரும்பவும் எட்டாம் பாவத்தோட தொடர்பு இருக்கனால உடல் அதிக ரசாயன சுரப்புகளின் மூலம் ஜாதகருக்கு வந்து ஜீரண குறைபாடுகள், வாய்வு தொந்தரவுகள் போன்ற பல்வேறு பிரச்சனைகள் உருவாக்கி ஸோ மன ரீதியான கடும் பாதிப்புகளுக்கும் கொண்டு போய் விட்டுரும். ஸோ லக்கணாதி லக்கணம் லக்கணாதிபதி நல்ல நிலையில் இருந்தால் இது பெரிய பாதிப்புகள் இல்லாமல் கொண்டு போக முடியுங்க. இங்கு லக்கணாதிபதி புதன் வக்கர நிலையில் பின்னோக்கி தன்னுடைய செவ்வாயை தொடர்பு கொள்கிறார். இப்போ லக்கணாதிபதியும் எட்டாம் பாவாதிபதியோட தொடர்பு, திசாநாதன் தான் நின்ற நட்சத்திரம் மூலம் எட்டாம் பாவ தொடர்பு, ராகு திசை பத்தாம் பாவத்திலிருந்து திசை, பத்தாம் பாவம் பொருளாதாரத்துக்கு உகந்த பாவம், உடல் ஆரோக்கியத்திற்கு நன்மையான பாவம் கிடையாது. அதனால் இங்கே இந்த திசைகள் முடியும் வரை அவர்களுக்கு உடல் ரீதியான பல்வேறு பிரச்சனைகளையும் சூழலையும் சந்திக்க வேண்டிய வரும். ஸோ இது இது போன்ற ராகு திசைக்கு லக்கணம் லக்கணாதிபதி நன்றாக இருந்தால் மட்டும்தான் அவர்கள் ஓரளவு ஆரோக்கியமாக இருக்கும் வாய்ப்புகளை கொடுத்துவிடும். ஸோ இது போன்று நாம் மேலும் பல்வேறு ஆய்வுகளை நமது யூடியூப் வலைதளத்தில் காணலாம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நாம் நாடி ஜோதிடம், ஜாமக்கோள், திருமண பொருத்த வகுப்பு, அட்வான்ஸ்டு பராசரா நாடி வகுப்புகள் எல்லாம் நடக்குங்க. அதுக்கான டீட்டெயில் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.